Welcome to T N P S C namadhe channel. Two thousand twenty ஃபைவ்ல கொடுத்துருக்க நியூ அப்டேட்டட் சிலபஸ் படி நம்ம ஆசிரியர்கள் பார்த்துட்ருக்கோம். இ அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா kayithe milleth பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருடைய இளமை காலம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம மூணு பார்ட் போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. kayithe மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். அவர் கல்லூரி படிப்பை பயின்ற கல்லூரி திருச்சியில் உள்ள தூய வளனார் கல்லூரி. ஓகேங்களா? இவர் கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் குறிக்கப்படுவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் எப்படி குறிக்கப்படுறாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணியமிகு அப்படிங்கிற அடைமொழியால் குறிக்கப்படுறாரு. இவர் பார்த்தீங்கன்னா எளிமையின் சிகரமாக திகழ்ந்திருக்காரு. kayithe milleth பொது நிகழ்ச்சிகளுக்கு வருகை தர பொது போக்குவரத்தை பயன்படுத்திய தலைவராக இருந்திருக்காரு. அவர் தனக்கு வந்த அன்பளிப்பான மகிழுந்தை கல்லூரி பயன்பாட்டுக்கு பரிசா பரிசாளித்திருக்காரு. இதெல்லாமே நம்ம புக்கில் இருக்க டேட்டாஸ் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆடம்பரமற்ற திருமணம். மணக்குடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா kayithe milleth. ரொம்ப முக்கியமானது இது. ஸோ இந்த இது வந்து அடி அதாவது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம tnpsc கொஷின்ஸில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மணக்குடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொன்னது சொன்னது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. kayithe milleth, Periyar அந்த மாதிரி சம் அதாவது ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கோட்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இவருடைய நேர்மையை பற்றி பாருங்கள். சொந்த பயன்பாட்டுக்கு அலுவலக சொத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா kayithe milleth. அடுத்ததா மொழிக் கொள்கை. அவர் ஆட்சி மொழியாக தேர்வு செய்த மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தான். இந்த மண்ணில் முதன் முதலில் பேசப்பட்ட மொழிகளில் திராவிட மொழிகளில் மிகவும் இலக்கிய செறிவு கொண்ட மிக பழமான பழமையான மொழி எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அடுத்ததா அவர் தமிழை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரு. அடுத் அடுத்ததா அரசியல் பொறுப்புகள் பற்றி பார்க்கலாம். ஒத்துழையாமை இயக்கத்தில் kayithe milleth கலந்து கொள்ள வேண்டுகோள் விடுத்தவர் காந்தியடிகள். யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள். ஒத்துழையாமை இயக்கத்தில் kayithe milleth கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் விடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள். இதுவும் வந்து கொஷினாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முக்கியமானது பார்த்துக்கோங்க. அடுத்ததா kayithe மில்லத்திடம் விடுதலை வேட்கையை ஏற்படுத்தியவர் காந்தியடிகள். மில்லத் கலந்து கொண்ட போராட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்க இயக்க போராட்டம். மில்லத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை மாகாண சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்திருக்காரு. மில்லத் சென்னை மாகாண சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்திருக்காரு. இந்திய அரசியலமைப்பு குழுவில் மில்லத் உறுப்பினராக இருந்திருக்காரு. அடுத்ததா இவருடைய நாட்டுப்பற்று பொறுத்த வரைக்கும் இந்தியா சீனா இடையான இடையேயான போர் வந்து நடைபெற்ற ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு.
இந்தியா சீனா இடையேயான போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியாவின் பிரதமராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. நாட்டுக்காக மில்லத் போரின் போது மகளை ரா அதாவது மகனை வந்து என்ன பண்ற பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இராணுவத்திற்கு அனுப்புவதாக கூறி நேரு அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. kayithe milleth என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமுதாய வழிகாட்டி. இது ரொம்ப முக்கியமான ஒரு சென்டென்ஸ். இது வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின்ஸ். kayithe milleth என்னும் சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா சமுதாய வழிகாட்டி. kayithe milleth என்பது அரபு மொழி சொல்லா இருந்திருக்கு. அடுத்ததா இவருடைய கல்வி பணியை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பது கல்வி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அடுத்ததா கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்னும் சொல்லுக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை நிறுவியிருக்காரு kayithe milleth. ஜமால் முகமது கல்லூரி தொடங்கப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி. ஃபரூக் கல்லூரி தொடங்கப்பட்ட இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரளா. ஸோ இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ ஜமால் முகமது கல்லூரி தொடங்கப்பட்ட இடம் திருச்சி, ஃபரூக் கல்லூரி தொடங்கப்பட்ட இடம் கேரளா. அடுத்ததான் மில்லத் பற்றிய சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். கனிமங்கள் தொழில்துறை திட்டங்கள் வளர காரணமாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மில்லத் இருந்திருக்காரு. மில்லத் பெயரில் அமைக்கப்பட்ட மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாகை. நாகை நாகப்பட் அதாவது நாகைன்றது இப்போ இருக்க பார்த்தி நாகப்பட்டினம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுதான் வந்து நாகை. அடுத்ததா காயிதே மில்லத்தினுடைய அடைமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணியமிகு. kayithe milleth எளிமை பண்புக்கு உதாரணமாக இருந்திருக்காரு. மில்லத் பற்றிய சிறப்பு பொன்மொழிகள் பார்த்தீங்கன்னா தமிழக அரசில் சாரி தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிர் அப்படின்னு சொல்லிட்டு மில்லத்தை பாராட்டினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா. ரொம்ப முக்கியமான ஒரு கோட்ஸ் இது. இந்த மேற்கோள் வந்து ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்கக்கூடியது. தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிர் அப்படின்னு சொல்லிட்டு காயிதே மில்லத்தை பாராட்டியது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ரொம்ப முக்கியமானது. மில்லத்தை இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார். இந்த ரெண்டுமே முக்கியமானதுப்பா, நோட் பண்ணிக்கோங்க. இந்த மில்லத்தை இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார். அடுத்ததாக இது பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரரை அகற்ற வந்த ஒளிக்கதிர்னு சொன்னவர் அறிஞர் அண்ணா. அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது kannadhasan பற்றி தான். Kannadhasanோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்தையா. Kannadhasanோட இயற்பெயர் முத்தையா. அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இது. இவருடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா சாத்தப்பன் விசாலாட்சி. ஊர் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க சிறுகூடல்பட்டி. இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை. இவருடைய புனைப்பெயர்களை பொறுத்த வரைக்கும் கவியரசு, காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா அப்படிங்கிற புனைப்பெயர்களில் கவிதைகளை எழுதியிருக்காரு.
துப்பாக்கி, பார்வ பார்வதிநாதன் ஆ ஆரோக்கியசாமி அப்படிங்கிறதெல்லாம் இவருடைய புனைப்பெயர்களில் வர்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கலங்கா திருமணமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியராக ஆகியிருக்காரு. ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, அர்த்தமுள்ள இந்து மதம், இயேசு காவியம் முதலிய நூல்களை இயற்றியிருக்காரு. சேரமான் காதலி, ராச தண்டனை, இதெல்லாம் இந்த அதாவது ராச தண்டனை இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஷின். ஸோ இது யார் எழுதுனது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ராச தண்டனை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது பார்த்தீங்கன்னா கம்பர் அம்பிகாமதி வரலாறை வந்து சொல்கிறது. ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா முதலான நாவல்களையும் இவர் இயற்றியிருக்காரு. அடுத்ததா தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர் இவர் தான். ஓகேங்களா? ஸோ இந்த கொஷினும் அடிக்கடி கேட்கக்கூடிய ரிப்பீட்டடான கொஷின் இது. தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ரொம்ப முக்கியமானது. அடுத்ததா சேரமான் காதலி என்னும் புதினத்திற்கா புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். ரொம்ப முக்கியமானதுப்பா. சாகித்ய அகாதமி விருது பெற்றது கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ எந்த புதினத்திற்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, சேரமான் காதலி. அடுத்ததா தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. kannadhasan தென்றல், முல்லை, கடிதம், தமிழ்மலர், திரை, திருமகள், சண்டமாருதன் முதலிய இதழ்களையும் நடத்தியிருக்காரு. அடுத்ததா இவருடைய பாடல்களை பற்றி பார்க்கலாம். இயேசு காவியம் அப்படிங்கிற நூல்ல இருந்து மலைப்பொழிவு என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட பாடல். இது ரொம்ப முக்கியமான பாடல், நம்ம டிஎன் புக்ஸில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக்ஸில் இருக்க இருந்து எடுக்கப்பட்ட பாடல் தான் இது. வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம், அவர் தூய மனத்தில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு, தினம் தன்னோடு என்றும் பிறர் சாரி தினம் தன்னாடு என்றும் பிறர் நாடு என்றும் பேசும் பொய்யுறவு. இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு, தினம் இவை இல்லாத அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. அடுத்ததா மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன், எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பது அறிந்து ஏகுமென் சாலை. தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அற்றைய பாத்திரம். ஸோ இந்த மாதிரி மேற்கோள் கொடுத்துட்டு கேட்பாங்கப்பா, நல்லா பார்த்துக்கோங்க இதை. அடுத்ததா கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது, நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம். அடுத்ததா கவிஞர் யானோர் காலை காலக்கணிதம். இது வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பாடல்கள் தான். ஸோ முக்கியமாக வந்து இந்த கோட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு கேட்பாங்க, நடுவில் வரிகள் கொடுத்துட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்துக்கோங்க. கவிஞர் யானோர் காலக்கணிதன் கணிதம், கருப்படு பொருளை உருப்பட உருப்பட வைப்பேன், புவியில் நானோர் புகழுடை தெய்வம், பொன்னினும் விலைமிகு பொருளென் செல்வம். இவை சரி என்றால் இயம்புவது என் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பது என் வேலை. ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், நம்ம kannadhasan பற்றி பார்த்தாச்சு. அடுத்த ஆசிரியரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.